அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் மாறுபட்ட வாழ்க்கை என்ற தலைப்புல தான் நம்ம பார்க்க போறோம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது நட்சத்திர மண்டலத்தில் முதல் நட்சத்திரம். அதாவது நிறைய நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல ஜோதிட சாஸ்திரத்துல இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலத்துல அஸ்வினி முதல் நட்சத்திரம். இது வந்து மேஷத்துல இருக்கு. mesham என்பதும் தலை, அதாவது ராசி மண்டலத்துல முதல். மேஷத்தின் அதிபதி செவ்வாய். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்கும், எந்த காலகட்டத்தில் நல்லது நடக்கும், யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், அதாவது ஜெயிக்கிறதுக்கு என்ன சூட்சுமத்தை ஃபாலோ பண்ணணும் என்பதை பற்றி இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ அஸ்வினியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க வேகமானவர்களாக இருப்பாங்க, வெளிப்படைத்தன்மை உடையவர்களாக இருப்பாங்க, எதையும் மனசுல வச்சுக்க மாட்டாங்க, முகத்துல அடிச்சார் போல சொல்லிடுவாங்க. மத்தவங்க மனசு காயப்படுமேன்னு கூட யோசிக்காம சில நேரங்கள்ல பேசக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. தலைமை பண்பு இருக்கும். அதாவது ஒரு பிரைவேட் வேலைனாலும் சரி, அரசு பணிக்கு போறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. அரசு பணியில இருந்தாலையும் இவங்க ஒரு உயர் பதவியை அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு பிசினஸே பண்ணா கூட இவங்க இவங்க கீழே நாலு பேர் வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க ஒரு ஹார்ஸ் பவர் மாதிரி குதிரை தான் இந்த அஸ்வினியின் சின்னம். பவர்ஃபுல்லாகவும் இருப்பாங்க. கேதுவின் நட்சத்திரம் அஸ்வினி. அதனால இவங்க பிறக்கும் போதே கேதுவின் நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கை என்பது மெதுவாக தான் இருக்கும். அதாவது எது கிடைக்கிறதா இருந்தாலும் லேட்டா கிடைக்கும், மெதுவான முன்னேற்றமாகவே இருக்கும். அதுதான் மைனஸ் பாயிண்டே. அதே போல இவங்க எந்த ஒரு விஷயத்துல பற்று வைக்கிறாங்களோ அந்த விஷயத்துல பற்றற்ற தன்மையை ஏற்படுத்தும். அந்த விஷயத்தால நிறைய தேவையற்ற அனுபவங்களை பெறுவாங்க. வாழ்க்கை துணைவர் மேல நிறைய பற்று வைப்பாங்க, அவங்கள நேசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஆனா அந்த நேசிப்பு வந்து இவங்களுக்கு கிடைக்குதான்னா கிடைக்காது, அல்லது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு பொது பலனாதான் நம்ம இதுல சொல்றோம். சில பேர் எக்ஸெப்ஷனும் இருப்பாங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க எந்த அளவுக்கு இவங்க நேசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நேசிப்பை பெறுவதில்லை. காதலா இருந்தாலும் சரி, அது குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உறவுகளுக்கு நிறைய செய்வாங்க, பக்காக்குங்கிறவங்களுக்கு உதவிகள் நிறைய செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு தேவைப்படும் போது உதவிகள் செய்யக்கூடிய நபர்கள் பக்கத்துல இருக்க மாட்டாங்க. சகோதரர்களை அதிகமா நேசிப்பாங்க, சகோதரிகளை நேசிப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஆப்போசிட் பாத்தீங்கன்னாக்க குறைவாக தான் இருக்கும். அதுதான் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய கர்மா. இவர்களுக்கு முதல் தசாபுக்தி கேது தசை நடக்கும் ஏழு வருஷம். அதாவது அஸ்வினி ஒன்னாம் பாதத்துல பிறந்தாங்கனாக்க ஏழு வருஷமும் கேது தசையே தான் இருக்கும். சப்போஸ் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்துல பிறந்தாங்கனாக்க அதுக்கு தகுந்த மாதிரி வருடங்கள் குறையும். ஒரு ஆவரேஜா நான் ஒரு அஞ்சு வருஷம் வச்சுக்கினா கூட அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி சுக்கிர தசை வந்துடும். இந்த சுக்கிர தசை இளமையில வரும்போது பெருசா நன்மைகளை செய்வதில்லை. இருபது வருஷம் சுக்கிர தசை. ஸோ இளமையிலேயே சுக்கிர தசை வர்றதுனால கல்வியில கஷ்டப்பட்டு போராடி படிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு பருவ வயது, இளம் வயதிலேயே காதல் போன்றவை ஏற்பட்டு அதில் திருமணம் ஆகிறது, அல்லது காதல் ஏற்பட்டு பிரிந்து மன வருத்தத்தோடு இருக்கிறது போன்றவை ஏற்படும். பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் லேட்டா தான் ஆகுது. ஆனா காதல் என்பது கண்டிப்பாக வந்து போகும் இவர்களுடைய வாழ்க்கையில். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோபம் இருக்கும், ஆனா பெருசா வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, மனசுலயே தான் வச்சுக்குவாங்க. தன்னுடைய நெருக்கமானவங்க கிட்ட தான் வெளிக்காட்டுவாங்க, எல்லார்கிட்டையும் காட்ட மாட்டாங்க. இனிமையாக பேசக்கூடியவர்கள் தான், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே போல நல்ல தோற்ற பொலிவு இருக்கும், நல்ல உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இவங்க கிட்ட இருக்கும், முயற்சிகள் நிறைய செய்யக்கூடியவர்கள். அதே சமயத்துல எதையும் வெளிப்படையா பேசுறதுனால மறைமுக எதிரிகளும் இவங்களுக்கு நிறையவே இருப்பாங்க. ஒர்க் பண்ற இடத்துல நேர்முக எதிரிகள் கூட சில உறவுகள் வருவாங்க. இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லால பாசிட்டிவ்னா அதே கம்யூனிகேஷன் ஸ்கில்லால நெகட்டிவ் இருக்கு. அதே போல நண்பர்கள் இருப்பாங்க, நண்பர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நண்பர்கள் உதவி செய்வாங்களான்னா இவர் செய்வாரு, ஆனா நண்பர்கள் கிட்ட இருந்து பெருசா உதவியை இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் பிள்ளைகளை வந்து கண்டிஷனாக வளர்த்து அவங்க மேல நிறைய பாசம் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. அதே போல இவர்களுக்கு இளம் வயதில் ஒண்ணு தாயை பிரிஞ்சிருக்கிறாங்க, அல்லது தாய் பாசம் பெரிய பெரிய அளவுக்கு கிடைக்கிறது இல்ல. அதே போல அல்லது வளர்ந்த பின்னாடி கூட தாயுடன் கருத்து வேறுபாடுகள் சில பேருக்கு ஏற்படும். தந்தையால் ஆதாயம் உண்டு, தந்தையின் மூலம் அன்பு பாசம் கிடைக்கும். மேக்சிமம் பாத்தீங்கன்னா இவங்க சற்று பிரிந்து இருப்பாங்க, பெற்றோர்களை விட்டு தள்ளி கூட இருக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்குலாம் இருக்கும். தூரத்துல இளம் வயதிலேயே ஹாஸ்டல்ல படிக்கிறது, அப்புறம் வெளியூர்ல வேலை பார்க்கறது, வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையும் சில பேருக்குலாம் இருக்கு. இவங்களுக்கு வந்து இளம் வயதிலேயே ஒரு அஞ்சாறு வயசுல இருந்தே சுக்கிர தசை ஆரம்பிச்சிருது. அதனால ஒரு இருபத்தஞ்சு வயசு வரலும் சுக்கிர தசை தான் இருக்கும். படிப்புல கொஞ்சம் ஆவரேஜா படிக்கிற சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். அப்படி இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூஸ் நிறையவே வந்துகிட்டு இருக்கும் சின்ன வயசுல. இப்போ சின்ன வயசுல சுக்கிர தசை வருதுன்னா பெற்றோர்களுக்கும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். அந்த நேரத்துல சில பாதிப்புகள் அடைவாங்க. சுக்கிர தசை அடுத்தது சூரிய தசை. இந்த சூரிய தசையை பொறுத்தவரையிலும் ஆறு வருஷம். இது வந்து ஒரு ஆவரேஜா நான் ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து எடுத்துக்கிட்டுனா கூட ஒரு முப்பத்தி ஒரு வயசு வரையிலும் சூரிய தசை. இந்த சூரிய தசை உங்களுக்கு நன்மை கொடுக்குமானாக்க இந்த காலகட்டத்துல திருமணம் போன்ற சுபகாரியம் நடக்கிறது, அதே போல வேலை வாய்ப்புக்கு போறது போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நல்ல வேலை கிடைக்கும். அரசு பணிக்கு முயற்சி பண்றாங்கனாலும் சரி, அல்லது வேற ஏதாவது ஒரு நல்ல கம்பெனில பெரிய கம்பெனில எதிர்பார்க்கறாங்கனாலையும் இந்த சூரிய தசையில தான் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அதே போல திருமணம் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமணம் செய்யலாமான்னாக்க திருமணம் செய்யலாம், செஞ்சாலையும் ஓரளவுக்கு சரியான வரன்கள் வரும். ஆனா சில பேருக்கு இந்த சூரிய திசையிலுமே வரன் வராம திருமணம் வந்து வந்து தள்ளி போய்கிட்டு ஒரு காலதாமதம் ஆயிட்டே இருக்கும் சில பேருக்கெல்லாம்.
அவங்களுக்கு வந்து அவங்க ஜாதகத்தின்படி ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கணும், அல்லது ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கணும், அல்லது ஐந்தாம் இடத்துல சூரியனே ஆட்சி பெற்று இருந்தா கூட புத்திரபாக்கியம் லேட் ஆகும். புத்திரர்கள் மேல பாசம் வச்சிருப்பாங்க, புத்திரபாக்கியம் லேட் ஆகும்னா திருமணமும் லேட் ஆகும்னு தான் அர்த்தம். சோ அப்படிப்பட்ட சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். ஆனா பெரும்பாலானோருக்கு ஒரு எழுபது பர்சன்ட் பீப்புளுக்கு வந்து சூரிய தசையில கல்யாணம் ஆகுது. அதையும் தாண்டி சந்திர தசை வருது. அந்த முப்பத்தி ஒரு வயசுக்கு மேல ஒரு பத்து வருஷம் சந்திர தசைன்னு எடுத்துக்கிட்டாக, இந்த பத்து வருஷம் சந்திர தசை வளர்பிறை சந்திரன்ல இவங்க பிறந்திருக்காங்கன்னா அந்த சந்திர தசையுமே பாசிட்டிவா தான் இருக்கும். அதாவது இந்த சந்திர தசையில மேரேஜ் ஆகாதவர்களுக்கு மேரேஜ் ஆகும். அதே போல இந்த சந்திர தசையில வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்களுக்கு வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை, வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், அல்லது தாயாரின் சொத்துக்கள் அடையிறது, பூர்வீக சொத்துக்கள் அடையக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமும் இந்த சந்திர தசையில ஏற்படும். ஆனா சில பேருக்கு கடனும் ஏற்பட்டுடுது. கடனும் ஏற்பட்டு வீடு வாங்குறாங்க, அல்லது இவங்க கடன் யார்ட்டையாவது கொடுத்தாங்கன்னா கூட அதை திரும்பி வாங்குறதுல சில சிக்கல்களை அனுபவிக்கிறாங்க. அதாவது பணம் கொடுத்தாக எவிடன்ஸை மேக் பண்ணிக்கணும், ஒரு டாக்குமெண்ட் கையில வச்சுக்கணும். எம்டியா கொடுத்தாக அது வந்து பாதிப்பை கொடுக்கும். இப்போ அது வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் அந்த விஷயத்துல. அதே போல அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நண்பர்கள், இவங்களுக்கு வந்து அக்கம் பக்கம் அண்டை அயலார்கள், இவர்களால கூட மன வருத்தங்கள், சில பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க. சோ அவங்க கிட்ட இன்டராக்ட் பண்றதுல கவனமா இருக்கணும். எல்லா விஷயத்தையும் வெளிப்படையா நம்ம பேசும்போது சில உண்மைகள்லாம் நம்ம வாழ்க்கை பர்சனல்லாம் சொல்லும் போது அதுவே வந்து பலவீனமாவும் போயிடுது. சோ அந்த வகையில நண்பர்களோடும் அக்கம் பக்கம் அண்டை அயலார்கள், அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கக்கூடியவர்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸா பழகலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவங்க கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க கிட்ட முழுமையாக நம்மளை பத்தி வெளிப்படையா சொல்லிடுறத அவங்களுக்கு பிளஸ் பாயிண்டா போயிடும், நமக்கு நெகட்டிவ் பாயிண்டா போயிடும். ஒரு சண்டை ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம சொன்ன விஷயத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு பேசுவாங்க. சோ அதனால அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அதே போல அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லேட்டா மேரேஜ் ஆகும். கொஞ்சம் லேட்டா மேரேஜ் ஆகிறது நல்லதுதான். அதே போல நேசிக்கக்கூடிய பர்சன் வருவாங்களா அப்படின்னாக்க அவர் வந்து பொருளாதாரத்துல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதாவது மெட்டீரியல் லைஃப் வாழக்கூடியவர், எதிர்பார்த்த அன்பு காட்ட மாட்டாரு. வேலை தொழில் அப்படின்ற மாதிரிதான் போயிட்டு இருக்கும். As a husband as a wife அப்படின்ற லெவல்ல தான் ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடியவராக இருப்பாரு. பட் ஆனா அவரால் பொருளாதார உதவிகள், பொருளாதார சப்போர்ட் எல்லாம் நல்லாவே இருக்கும் வாழ்க்கை துணைவரால. அவங்களுக்கு தேவையற்ற அனுபவங்களாகவே வாழ்க்கை இருக்கிறதுனால ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். மோட்சத்தை நோக்கி போகக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மகான்கள் தரிசனம், ஜீவசமாதி வழிபாடு, இதெல்லாமே இவங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இவங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்யறது ரொம்ப நல்லது.
அதாவது சனிக்கிழமை தோறும் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு, அதுவும் மரத்தடியில் இருக்கக்கூடிய சாதாரண நாகர் சிலை இதெல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி விநாயகர் கோயிலுக்கு போகணும். அந்த இடத்துல போயிட்டு வேண்டிக்கிட்டு ஏதாவது உங்களால முடிஞ்சதை, அதாவது வெள்ளருக்க மாலையோ அல்லது அருகம்புள்ளியோ பறிச்சு அதை மாலையா நீங்களே கட்டி அணிவிச்சு அந்த விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அந்த அரச மரத்தையும் ஒரு மூணு சுத்து சுத்திட்டு வரீங்க அப்படின்னாக்க, இந்த நாகர் சிலைலாம் இருக்கும் பாருங்க, அந்த நாகர் சிலை இருந்து அதை மூணு சுத்து சுத்துறீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகாம டிலே ஆயிட்டே இருக்கு அப்படின்னா மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்துடும். ஏறத்தாழ இது அமாவாசை நாள்ல முக்கியமா செய்றீங்கன்னாக்க அது வந்து தொடர்ந்து ஒரு மூணு அமாவாசை செஞ்சீங்கன்னாவே நாலாவது அமாவாசைக்குள்ள கரெக்டான வரன் வந்து செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அமாவாசையில விடிகாலம் போகணும், குளிச்சுட்டு விடிகாலம் போயிட்டு அந்த விநாயகரை வச்சு அந்த நாகர் சிலையை வச்சு ஒரு மூணு சுத்து சுத்திட்டு வந்தீங்கன்னா அரச மரத்தோடு இருக்கக்கூடிய நாகர் சிலை அதை வந்து உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கிறது. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு, வரன்கள் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்தது இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் நல்ல தோற்றப்பொழிவு உடையவராக இருப்பாங்க. மேலும் இந்த வாழ்க்கை துணைவருடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும், கொஞ்சம் ஈகோ கிளாஷ் இருந்துகிட்டே இருக்கும். ஜாதக பொருத்தமே இருந்து நல்லா மேரேஜ் லைஃப் போயிட்டு இருந்தா கூட ஈகோ கிளாஷோடையே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். தொழில் விஷயத்துல நிறைய ஹார்ட் ஒர்க்கர், கடுமையா உழைக்கக்கூடியவர்கள், மருத்துவம் சார்ந்த துறை, மருத்துவம், பார்மா, ரசாயனம், இரும்பு சம்பந்தமான துறை, குறிப்பா இன்ஜினியரிங், மெக்கானிக்கல், அதே சமயத்துல இவங்க வந்து உணவு சார்ந்த துறை, அரசு பணி, இந்த மாதிரியான துறைகளில் எல்லாம் பணிபுரியக்கூடியவர்களாகவே அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழிலும் முக்கியம், அதாவது ஆசிரியர் பணியில் இருப்பவர்களும் இருக்கிறாங்க. அதே போல இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல உற்றார் உறவினர்கள் சில பேரால மன வருத்தங்களை அடைவாங்க. அவங்க கிட்ட பண விஷயத்துல டீலிங், கொடுக்கல் வாங்கல தவிர்க்கணும். எந்த நட்சத்திரத்தோ பிறந்தவர்களால் ஆதாயம் அடைவாங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் ஆதாயம் அடைவார்கள். அஸ்வினியில பிறந்தவங்க திருவாதிரையை கல்யாணம் பண்ணலாமான்னு அதை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அஸ்வினி என்பது கேதுவின் நட்சத்திரம், திருவாதிரை என்பது ராகுவின் நட்சத்திரம். இப்ப ராகு கேது ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஏழாவது இடத்துலதான் கேது இருக்கும். அதாவது ராகு வந்து மேஷத்துல இருக்குன்னா கேது வந்து துலாமில் இருக்கும். அதாவது ஒன் எயிட்டி டிகிரி டிஃபரன்ஸ் எப்பயுமே இருக்கும். அந்த மாதிரி இவங்க வந்து சப்போஸ் திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்தவங்களை கல்யாணம் பண்றாங்கன்னா நூத்தி எண்பது டிகிரி பிரிஞ்சே இருக்கிற மாதிரி எப்பயுமே இவங்க விலகியே இருப்பாங்க வாழ்க்கையில. அதனாலதான் அது பொருத்தம் வராது, கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது. அதே போல அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சுவாதி நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணலாமா துலாம் ராசியிலன்னா அதையும் அவாய்ட் பண்றதுதான் நல்லது. அதே சமயத்துல அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசியில் இருக்கக்கூடியவர்களை கல்யாணம் பண்ணலாமான்னா அதையும் கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா கல்யாணம் எல்லாம் ஆயிடும், அதுக்கப்புறம் பிரிஞ்சே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். மற்ற பொருத்தம் இருந்தா கூட தொழில் காரணமாக கூட பிரிஞ்சே இருக்கிற மாதிரி வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். அதை தவிர்க்கணும். அதே போல இந்த அஸ்வினியில பிறந்தவங்க மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரத்தில் இருப்பவர்களையே திருமணம் செய்யக்கூடாது, ரஜ்ஜு பொருத்தம் வராது. சோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பொதுவான விஷயமா சொல்றோம். மேற்கொண்டு நம்ம அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய திசையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியா முன்னேற்றங்கள் ஸ்டார்ட் ஆகும். சந்திர திசையில ஓரளவுக்கு வெற்றிகள் வரும். அது வளர்பிறை சந்திர திசையா இருந்தா நல்லாவே இருக்கும். தேய்பிறையா இருந்தா ஒரு கஷ்டமோ நஷ்டமோ லாபமோ ஒரு நல்ல விஷயமோ மாறி மாறி வரக்கூடியதாகவே இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.